வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோ இன்றைக்கி நம்ம இந்த காம்பினேஷன் வந்து ஆண்களுக்கு மட்டும்தான் ஒரு அருமையான காம்பினேஷன், சூப்பரான காம்பினேஷன். இன்றைக்கி நிறைய பேருக்கு பார்த்திங்கனாக்கா சிறு வயதுலேருந்தே 30 தாண்டதுக்கு முன்னாடியே எனக்கு விரைப்பு இல்லை, உணர்ச்சி இல்லை, ஒரு மந்த நிலையில் இருக்கேன், ஒரு ஆசை இல்லை, என்னுடைய மனைவியே வந்து என்னை கூப்பிட்டாலும் ஆசையே இல்லாமல் இருக்குது, மந்த நிலையிலே இருக்குது, உடல் சோர்வு இருக்குது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் சொல்கிறீங்க. ரொம்ப சுலபமான தீர்வு வேணும்னு கேட்குறீங்க. உங்களுக்காக தான் இந்த ரெமடி. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியது இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா மாக்கா ரூட்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு கிழங்கு. இந்த கிழங்குடைய தமிழ் பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பெருதோய கிழங்கு. பெருதய கிழங்கு. இந்த கிழங்கு வந்து ரொம்ப வருட காலமாக சித்த மருத்துவத்தில் நம்ம உபயோகப்படுத்திகிட்டு இருந்துகிட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து அந்த கிழங்கை சுத்தப்படுத்தி பவுட்ரு பண்ணி வச்சுருக்குது. இதை 5 கிராம் காலையில், 5 கிராம் நைட்டு, 3 வேளையும் எடுத்துக்கலாம். இப்போ ரொம்ப தொய்வாக இருக்குது, உடல்நிலை சரியில்லை, இன்னும் ஒரு மந்த நிலையில் இருக்குது, உடம்பே வந்து ஒரு மாதிரி டயர்டாக இருக்குது, எலும்பு பலகீனமாக இருக்கிற மாதிரி தெரியுது, உடல் பலகீனமாக இருக்குது அப்படின்றவங்க 3 வேளையும் 5-5 கிராம் எடுத்துக்கலாம். 2 வேளை எடுத்துக்கிறதே போதுமானது. ஒரு 48 நாள் இதை எடுத்துக்கலாம். பெரும்பாலும் பார்த்திங்கனாக்கா நிறைய பேருக்கு வந்து இந்த ஒரு உணர்ச்சி இல்லை, விரைப்பு இல்லை, விரைப்பு வந்தால் சடனாக போகுது, இந்த மாதிரி ஆரம்ப கட்ட நிலைமை இருக்கவங்களுக்கு இந்த கிழங்கு ரொம்ப ஒரு அருமையான விஷயத்த கொடுக்கும். நல்லா ஒரு உணர்ச்சிகரமாக கொடுக்கும். நம்மளுடைய வயகரா அப்படின்னே சொல்லலாம், நேச்சுரல் வயகரான்னே சொல்லலாம். ரொம்ப சூப்பராக வேலை செய்யும். எந்த ஒரு குறையும் ஆரம்ப நிலையில் இருக்கும்போது சின்ன சின்ன ரெமடியே உங்களுக்கு போதும். இப்போ நம்ம வீடியோவில் இருக்கக்கூடிய பல ரெமடிஸே வந்து ஒரு 3 மாத காலமாக இருக்குது, 2 மாத காலமாக இருக்குன்றவங்களுக்கு அந்த ரெமடியை எடுத்துக்கும் போது முழுமையாக சரியாயிரும். அதே வருடக்கணக்கில் விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கேற்ற மருந்துகள் கொடுத்தா தான் இயல்பு நிலைக்கு வரும். அப்போ அந்த மாதிரி இருக்குது, எனக்கு 2 வருஷமாக இருக்குது, 1 வருஷத்துக்கு மேலே பிரச்சனை இருக்குது, மருந்து எடுத்துக்கலை அப்படின்னு சொல்லும்போது அதுக்குண்டான மருந்துகள் இருக்குது. வேணும்னா தொடர்புள்ள வாங்க, உங்களுடைய குறைக்கேற்ற மாதிரி மருந்துகள் சாப்பிட்டு சரி பண்ணிக்கலாம். இது ரொம்ப நல்லா ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். இது முயற்சி பண்ணி பாருங்கள். பவர்ஃபுல்லான ஒரு நேச்சுரல் கிழங்கு, முயற்சி பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்ல ரிசல்ட் கிடைக்கும். வணக்கம்.